புரியல, சொல்லு.
தூக்கி உள்ள வைக்க கூடாது.
எதுக்குள்ளே? குப்பை தொட்டி குப்பை டப்பாக்குள்ளே வைக்கிறதா?
ஆ.
அதுக்குள்ளே நீ பத்துவியா?
பத்துவேன்.
வச்சு என்ன பண்ணுறது உன்னைய?
தண்ணி குடிச்சு குப்பையில் கொண்டு போய் சாயாம கொண்டு போய் குப்பையில் வீசிட்டு வந்துடணும்.
யாரைய?
என்னைய.
ஏன் உன்னைய குப்பையில் வீசணும்?
ஆ, நீ தானே சொன்ன போக போடு, குளிக்க போடு.
என்னன்னு சொன்னேன்?
ஆ, நீயா? ஆ, உன்னை குப்பை தொட்டிக்கு வீச போ அப்படின்னு.
அப்போ வீசிட்டா?
கோர வை.
வீசிட்டா?
கோர இதுதானே குப்பை தொட்டி. வேறையா குப்பை தொட்டி? அதுவா குப்பை தொட்டி? இதுவா குப்பை தொட்டி? வேற என்ன? இதுதானே குப்பை தொட்டி.
உன்னை குப்பை தொட்டியில் வீசிட்டுமான்னு கேட்டேன்.
ம், வீசிடலாம்.
சரி நட.
அப்படியே போன போன பச்சி வாங்கி கொடுத்துட்டு இதில் உட்கார வச்சுட்டு கூட்டிட்டு போய் வீசிட்டு வா.
எதுக்கு நான் உன்னை உட்கார பஜ்ஜி வாங்கி கொடுத்து உட்கார வைக்கணும்?
ஆ!
உனக்கு எதுக்கு பஜ்ஜி? குப்பை தொட்டியில் நானே வீச போகிறேன் உன்னைய. உனக்கு எதுக்கு நான் பஜ்ஜி வாங்கி கொடுக்கணும்?
அல்ல, சாப்பிட்டுட்டு பசிக்குதுன்னா என்ன பண்ணுறது? நானா மயக்க போட்டு விடணும்?
பசிக்குதுன்னா குப்பை தொட்டியில் வீசுகிறவங்க யாராவது எடுத்துகிட்டு போவாங்க. அவங்க ஏதாவது வாங்கி கொடுப்பாங்க.
அவங்களாம் ஒன்றும் வாங்கி கொடுக்க வேண்டாம், நீயே வாங்கி கொடுத்துட்டு போ போ.
சரி நட.
அங்கே குப்பை தொட்டியில் உட்கார வச்சு போ.
அந்த குப்பை தொட்டி உனக்கு பத்தாது.
ஆ, பாட்டு உட்கார வை.
பத்தாது.
பத்து.
அந்த குப்பை தொட்டி உனக்கு பத்தாது, தூக்கி கொண்டு போய் அங்கே வை.
ம்ஹும்.
சரி, நான் இப்போ கடைக்கு போகிறேன், நீ வரையா வரலையா?
வர.
நட.
அப்படின்னா இது வச்சுட்டு வா போ.
நீ தானே எடுத்த? கொண்டு போய் வச்சுட்டு வா.
நீதான் இது, நீதானே இதில் குப்பையெல்லாம் வந்துச்சுன்னா கொட்டு வேற குப்பை தொட்டியில்.
நான் இப்போ கழுவி வச்சுருக்கிறேன், நீ கொண்டு போய் அதை அங்கே வை.
நான் இப்போ எடுத்துட்டு வந்திருக்கேன்.
நீ ஏன் எடுத்துகிட்டு வந்த?
அப்படித்தான் எடுத்துட்டு வருவேன். உள்ள என்னை உள்ள உட்கார வைக்கிறதுக்கு.
உன்னை உள்ளே உட்கார வச்சா ஏற்கனவே உடஞ்சி கிடக்குது, எச்சா உடஞ்சிராதா?
உடஞ்சிடாது.
சரி, அதை கொண்டு போய் அங்கே வையின்னு சொன்னேன்.
நீயே வை, இல்லைன்னா ஏறி கோட்டுவேன்.
உட்காரு உட்காரு.
உட்கார வைங்க.
நான் எதுக்கு உன்னை உட்கார வைக்கணும்?
நீ வீடியோ எடுத்துட்டே இருக்க வீடியோ.